அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். நம்முடைய கர்ம சித்தர் அடிப்படையில் ரமண மகரிஷி அவர் சிஷ்ய கேட்குறாரு, கர்மங்கள் பாவங்கள் போக்க வழி என்னன்னு கேட்குறாரு. நான் வந்து கங்கையில் போய் நல்லா குளிச்சுட்டு வந்தேன், ஒரு வாரம் தங்கி நல்லபடியாக குளிச்சுட்டு வந்தேன், என் கர்ம பாவம்லாம் போயிடுச்சு அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுற, பழனி போய் ஒரு பாவக்காய் எடுத்து கொண்டு வந்து ஆற்றுல ஒரு 10 நாள் குளிச்சுட்டு வாங்குறாரு. அப்போது குளிச்சுட்டு வந்து 10 நாள் பையன் அந்த சிஷ்யன் வந்து குளிச்சுட்டு வர்றாரு. வந்ததுக்கப்புறம் இந்த பாவக்காயை நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிடுங்கிறாரு. ஆனால் பாவக்காவுடைய அந்த கசப்பு அப்படி தான் இருக்குது. அவர் சமைச்சு சாப்பிட்றாரு, பாவக்காவுடைய கசப்பு அப்படி தான் இருக்குங்கிறாரு. யார்? சிஷியன். அப்போ என்னதான் கங்கையில் மூணுனாலும் உன் பாவம் உன்னை விட்டு விலகாதுங்கிறார். அப்போ என் பாவங்கள் தோஷங்கள் சாபங்கள் என்ன பண்ணுங்கிற, இறைவனிடம் சரணடைங்கிறாரு. அந்த சாபங்கள் பாவங்கள் தோஷங்களை நீங்கள் அழிக்கணும் என்றால் மனதை அடங்க செய்து ஆதிநாதம் மூலியம் மனதங்க செய்து மனதை அழித்தால்தான் உங்கள் கர்மா சாபங்கள் பாவங்கள் தோஷம். இது ஆதிநாத வாசல் கர்ம வினையை அழிக்க கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.